இந்த திருப்புகளை பாடுனீங்கன்னா மனமுருகி திருப்புகள் பாடுனீங்கன்னா என்ன சார் கிடைக்கும் இவர் பாட்டுக்கு திருப்புகள் திருப்புகளுங்கிறாரு என்ன கிடைக்கும்னா எல்லாமே கிடைக்கும் ஞானம் பெறலாம் நலம் பெறலாம் என்னாலும் வானம் அரசாலும் வரம் பெறலாம் மோன வீடேறலாம் சார் புரியற மாதிரி சொல்லுங்க சார் எல் வாழ்க்கையில புரிஞ்சுக்கிற அறிவு கிடைக்கும் ஞானம் கிடைக்கும் நலம் கிடைக்கும் நலம்னா என்னென்னா காலையில் எந்திரிக்கிற பாருங்க காலையில் எந்திரிக்கும் போதே உண்மையாலுமே ஆரோக்கியம்னா காலையில் எந்திரிக்கும் போதே செப்பா முடியல அப்படின்னு எந்திரிக்காமல் இருந்தோம்னா அதுக்கு பேர் நலம்னு அர்த்தம் சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகி சந்தோஷமா இருந்தால் அது நலம்னு அர்த்தம் நினைச்ச போது நினைக்கிறத வாங்குனா அது வந்து பட்டியல் போய்கிட்டே இருக்கும் திருப்தியா இருக்கிறது என்னைக்கும் திருப்தியா இருக்கிறது அது சொல்றார் எல்லாமே கிடைக்குங்கிறார் ஞானம் பெறலாம் நலம் பெறலாம் என்னாலும் வானம் பதவி கிடைக்கும் பதவி கிடைக்குமா சார் திருப்புகள் வானா பதவி கிடைக்கும்